அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் இன்றைக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து இந்த வார்த்தையை சொல்வது போல ஒருவேளை உங்கள் உள்ளத்தில் தோணுகிறதா? ஆமென், அப்படியாக தான் தோணுகிறது. ஆமென். ஆனால் இன்றைக்கு அறிவு பெருத்திருக்கிறது என்று சொன்னால், ஆமென், இன்றைக்கு அநேக பேர்கள் ஆமாம் அறிவு பெருத்து தான் இருக்கிறது என்று சொல்லி தைரியமாக சொல்கிறாங்க. என்ன அறிவு பெருத்திருக்கிறது? இந்த உலகத்தின் அறிவு. ஆமென். இந்த உலகத்தின் அறிவு, நான் பெரிய ஆளாக வேண்டும், மற்றவர்களைப் போல வாழ வேண்டும், மற்றவர்கள் என்னை மதிக்க வேண்டும், நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், மதிக்கத்தக்கதாக வாழ வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் என்னை ஒரு விதமான பழி சொல்லாக்க ஆள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாங்க. அந்த அறிவு பெருத்திருக்கிறதானால் கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளாக இன்றைக்கு போகும்போது தைரியமாக செருப்பு காலோட போகிறாங்க. ஒரு பயபக்தி இல்லை. அங்கவே பலவிதமான காரியத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனாங்க என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படியாக நம்மை அறிவுறுத்துகிறார். இன்றைக்கு ஒரு மந்திரம் பண்ணுறவன், அர்ச்சனை பார்க்குறவன், செய்வனை பண்ணுறவன், பில்லி சூனியம் பண்ணுறவன், அவங்க வீட்டில் மந்திரம் செய்திருக்கிறாங்க, செய்வனை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தில் இன்றைக்கு நம்பக்கூடியவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த அறிவை தருகிற அந்த அறிவு இதனால் ஏன் வருகிறது என்று சொல்லப்படுகிற காரியத்தை சொல்ல வைக்கிற இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு இந்த உலகம் என்ன செய்யுதுன்னா மறந்து போய் கொண்டிருக்கிறது. ஆமென். அவருக்கு பயப்படுற பயம் இன்னைக்கு இல்லை. ஆமென். அந்த அறிவை நாம் வெறுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை நாம் வெறுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை நாம் நம்புவோம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வாழுவோம். அவருக்கு நாம் பயப்படுவோம். கர்த்தர் நம்மையும் பயன்படுத்துவாராக. ஆமென்.